மது ஒழிப்பு என்பது இன்றைய காலத்தினுடைய கட்டாயம். மது ஒழிப்பிற்கு எதெல்லாம் தடையாக இருக்கிறது என்பது குறித்து ஒரு மிக விளக்கமாக பேசியிருக்கிறார். எல்லாவற்றிலேயுமே மாநில உரிமைகளின் மீது கை வைக்கக்கூடிய அரசு ஏன் மது ஒழிப்பு என்று வருகிற போது மட்டும் இந்திய அளவிலே, ஏன் தேசிய அளவிலே மது ஒழிப்பு சாத்தியப்படுத்துவதற்கு ஏன் மத்திய அரசாங்கம் முயற்சி செய்யக்கூடாது? ஒரு தேசிய அளவிலே ஒரு கோரிக்கையாக வந்து திருமாவளவன் அவர்கள் எழுப்பியிருக்கிறார். இப்போ தமிழ்நாட்டிலே வந்து மது விலக்கை வந்து அமல்படுத்தினால் பக்கத்து மாநிலத்தில் இருக்கக்கூடிய யூனியன் பிரதேசமாக இருக்கக்கூடிய பாண்டிச்சேரிக்கு போய் சரக்கடிக்கிறவங்க போகத்தான் செய்வாங்க. மது விலக்கு ஏன் வந்து ஒரு மாநில அரசினால வந்து அமல்படுத்த முடியலன்னா, மாநில அரசினுடைய நிதி ஆதாரங்களுக்கு அது ஒரு பெரிய அளவிலே வருமானம் தரக்கூடியதாக அரசுக்கு இருக்கிறது. இப்போ அவர்கள் நினைத்தால் இரும்பு கரம் கொண்டு எதை வேண்டுமானாலும் ஒடுக்குகிறார்களே, அதுபோல ஏன் மது ஒழிப்பை ஏன் வந்து ஒன்றிய அரசாங்கம் கையில் எடுக்கக்கூடாது? முறையான வழிகளிலேயே சம்பாத்தியம் செய்வதற்கு, மக்களிடத்திலே பணம் புழங்குவதற்கு ஏற்பாடு செய்யலாமே. அது மதுவின் மூலமாக மட்டும்தான் வந்து வருமானம் வரும் என்பது ஒரு தவறான மூடநம்பிக்கை. அதிமுக அங்கு வந்தால் திமுக மீதான குற்றச்சாட்டாக அந்த மாநாட்டை வந்து திமுகவுக்கு எதிரான மாநாட்டாக திசை திருப்பி இருப்பார்கள். அதிமுக காரர்கள் பங்கேற்கக்கூடாது என்கிற ஒற்றை காரணத்திற்காகத்தான் திமுக பிரமுகர்களே அங்கு பங்கேற்றாங்க. விஜய் கூட திமுக எதிர்ப்பு சக்தியாகத்தான் தன்னை உருவெடுத்துக் கொண்டிருக்கிறார். மனிதர்களை மனிதர்களாக பார்ப்பதற்கு சாதி ஒரு தடையாக இருக்கிறது என்பதற்காக சாதி ஒழிப்பே மக்கள் விடுதலை என்று சொல்லக்கூடிய கட்சியை பார்த்து சாதி கட்சி என்று எப்படி சொல்ல முடியும்? கருணாஸ் அவர்களினுடைய கருத்து ஏற்றுக்கொள்ளத்தக்கதல்ல.
நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்ம நேர்காணல்ல நம்மோடு இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் திரு ராஜகம்பீரன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
கடந்த அக்டோபர் இரண்டாம் தேதி விசிக சார்பில் வந்து மது ஒழிப்பு மாநாடு வந்து நடந்து முடிஞ்சது. அந்த மாநாடு சாதித்தது என்ன அப்படின்னு நீங்க என்ன பாக்குறீங்க சார்?
மது ஒழிப்பு என்பது இன்றைய காலத்தினுடைய கட்டாயம். காலமறிந்து கூவுகிற சேவலை போல வந்து சமூகத்தின் சமகால பிரச்சனைகளை வந்து திருமாவளவன் அவர்கள் வந்து உரக்க பேசியிருக்கிறார்.
ம்
மது ஒழிப்பிற்கு எதெல்லாம் தடையாக இருக்கிறது என்பது குறித்து ஒரு மிக விளக்கமாக பேசியிருக்கிறார்.
ம்
மத்திய அரசாங்கம் வந்து மாநில அரசுக்கு தர வேண்டிய நிதிகளை ஏற்கனவே தராமல் முடக்கி இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் ஜிஎஸ்டி ரிட்டர்னாக இருக்கலாம், அல்லது வந்து மெட்ரோ பணிகளுக்கு பணம் தராததாக இருக்கலாம், தேசிய கல்விக் கொள்கைக்கு வந்து நீங்கள் அதை ஏற்றுக்கொண்டால்தான், நாங்கள் சொல்லுகிற கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொண்டால்தான், சமஸ்கிருதத்தை ஏற்றுக்கொண்டால்தான் உங்களுக்கு வந்து மாநில கல்விக்கான நிதியை தருவோம் என்று நிர்பந்திக்கிற விஷயமாக இருக்கலாம். எல்லாவற்றிலேயுமே மாநில உரிமைகளின் மீது கை வைக்கக்கூடிய அரசு ஏன் மது ஒழிப்பு என்று வருகிற போது மட்டும் இந்திய அளவிலே, ஏன் தேசிய அளவிலே மது ஒழிப்பு சாத்தியப்படுத்துவதற்கு ஏன் மத்திய அரசாங்கம் முயற்சி செய்யக்கூடாது?
ம்
ஏன் அப்படி ஒரு திடீரென்று ஒரு நாள் வந்து இரவு நேரம் எட்டரை மணிக்கு நாட்டினுடைய பாரத பிரதமர் அவர்கள் வந்து தொலைக்காட்சியிலே தோன்றி நீங்கள் கையிலே வைத்திருக்கிற பணமெல்லாம் செல்லாது என்று சொல்ல முடிகிறது என்று சொன்னால், ஏன் மது இனிமேல் செல்லாது, இனிமேல் மதுவை வந்து நாங்கள் அரசு விற்பனை செய்யாது என்று ஒட்டுமொத்த இந்தியாவும் ஏன் மது விலக்குக்கு ஒரு முன்னோடியான ஒரு நாடாக இருக்கக்கூடியது ஒரு காந்தி தேசம் அடிப்படையில்.
வர
அதனால் ஏன் சொல்லக்கூடாது என்கிற கருத்தை ஒரு தேசிய அளவிலே ஒரு கோரிக்கையாக வந்து திருமாவளவன் அவர்கள் எழுப்பியிருக்கிறார். இப்போ தமிழ்நாட்டிலே வந்து மதுவிலக்கை வந்து அமல்படுத்தினால் பக்கத்து மாநிலத்தில் இருக்கக்கூடிய யூனியன் பிரதேசமாக இருக்கக்கூடிய பாண்டிச்சேரிக்கு போய் சரக்கு அடிக்கிறவங்க போகத்தான் செய்வாங்க. அதை யாரும் தவிர்க்க முடியாது.
ம்.
வரும்போது அவங்க வந்து கொஞ்சம் வாகனங்களில் கொஞ்சம் பேர் எடுத்து கொண்டு வந்து வருவாங்க. அப்போ பூரண மதுவிலக்கு வேண்டும் என்கிற ஒரு கோரிக்கையை தேசிய அளவிலே வந்து திருமாவளவன் அவர்கள் முன்வைத்திருக்கிறார்.
ம், முன் வச்சிருக்காரு.
இது வந்து ஒரு வரவேற்கத்தக்கது. இது வந்து மகளிர் மாநாடு. பெண்கள் தான் மதுவால் வந்து அதிகமாக பாதிக்கப்படுகிறார்கள். பெண் பெண்ணுடைய பல வீடுகளிலே குழந்தைகள் பாதிக்கப்படுகிறார்கள். இளம் விதவைகள் எண்ணிக்கை கூடிக்கொண்டே இருக்கிறது. பல ஆண்கள் வந்து குறைந்த வயதிலே இள வயதிலே மரணம் அடைகிறார்கள். எல்லா சமூக தீமைக்குமே நீங்கள் அடிப்படையாக இருப்பது மதுதான் என்கிற அடிப்படையிலே இந்த கருத்தை அவர் வலுவாக முன்வைத்திருக்கிறார்.
சார், இப்போ இந்த மதுவிலக்கு மாநாடு மூலமா தேசிய பிரச்சனையா இதை எடுத்து மதுவிலக்கு அப்படிங்கிறது வந்து வரணும் அப்படின்னு சொல்லி இதெல்லாம் சாத்தியமே இல்லை அப்படிங்கிறது தான் வந்து இதுக்கு முன்னாடி வரைக்கும் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா திருமாவளவன் அவர்கள் வந்து இதை சாத்தியப்படுத்துறதுக்கு இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் பண்ணலாம் அப்படின்னு சில விஷயங்கள் வந்து கொடுத்திருக்காரு. ஸோ இதெல்லாம் இவர் சொல்றது மூலமா மதுவிலக்கு அப்படிங்கிறது சாத்தியமா?
ஒன்றும் இல்லை, அவர் ஒரு உதாரணத்திற்கு அவர் என்ன சொல்றாருன்னா, மது விலக்கு ஏன் வந்து ஒரு மாநில அரசினால் வந்து அமல்படுத்த முடியலன்னா, மாநில அரசினுடைய நிதி ஆதாரங்களுக்கு அது ஒரு பெரிய அளவிலே வருமானம் தரக்கூடியதாக அரசுக்கு இருக்கிறது.
ம். ஆமா,
அதுதான் மிக முக்கியமான ஒரு காரணம். அப்போ என்ன சொல்றாருன்னா, மது விலக்கை அமல்படுத்துகிற மாநிலங்களுக்கு நிதி ஆதாரம் தருகிறோம், நாங்கள் அந்த இழப்பீட்டை வந்து நாங்கள் ஈடுகட்டுவதற்கான நிதி ஆதாரத்தை நாங்கள் தருகிறோம் என்று மத்திய அரசாங்கம் அறிவித்தால், ஏற்கனவே இழப்பிலே இருக்கக்கூடிய மிகப்பெரிய பின்னடைவில் இருக்கக்கூடிய பொருளாதார ரீதியாக பின்னடைவில் இருக்கக்கூடிய மாநிலங்களுக்கு இது ஒரு ஊக்கத்தொகையாக மாறும் அப்படிங்கிற விஷயத்தை அவர் சொல்றாரு.
எக்ஸ்ட்ரா நிதி கொடுங்கன்னு சொல்லி. ம்.
அதனால இது ஒரு ஆலோசனை. இந்த மாதிரியான விஷயங்களை வந்து செயல்படுத்தினால் நிச்சயமாக வந்து மதுவிலக்கை வந்து ஒரு அரசு அமல்படுத்துவதற்கு தடையாக இருப்பது எது?
ம்.
இப்போ திமுகவிற்கும் மதுவிலக்கு கோட்பாடு என்பது கொள்கை அளவிலே இருக்கிறது. நடைமுறையில் வந்து அவங்க அரசு சார்ந்து செயல்படுத்தலை இன்னும் அப்படின்னாலும் படிப்படியாக குறைப்போம் என்றெல்லாம் அவர்கள் வந்து ஒரு பக்கம் கருத்து சொல்லியிருந்தாலும் ஏன் குறைக்க முடியவில்லை, ஏன் வந்து மதுவிலக்கை அமல்படுத்த முடியவில்லை?
ம்.
கண்ணதாசன் கூட வேடிக்கையாக சொல்வார், மதுவிலக்குக்கு வந்து குடியாரர்கள் ஒன்றும் எதிரானவர்கள் அல்ல.
ம்.
என்ன நினைக்கிறார்கள் என்றால், மது பிரியர்கள் எல்லாம் என்ன நினைக்கிறார்கள் என்றால், மதுவை ஏன் வீணாக கொட்ட வேண்டும், மதுவை குடித்தே அழித்து விடலாமே என்று அவர்கள் நினைக்கிறார்கள் என்று வேடிக்கையாக சொல்வார். அப்ப இது காலங்காலமாக இருக்கிற பிரச்சனை தான் என்றாலும் ஏன் இப்போது மட்டும் திருமாவளவன் இதை பேசுகிறார் என்று பல பேர் கேட்கிறார்கள்.
ம்.
இப்பொழுது குடி குடிப்பவர்களின் எண்ணிக்கை கூடிக்கொண்டே போகிறது. முன்பெல்லாம் எப்படின்னா, ஒரு ஒரு கிராமத்திலேயோ ஒரு ஊர்லேயோ தெருவுலையோ பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் மட்டும் குடிப்பழக்கம் உடையவர்களாக இருந்தார்கள்.
ம்.
இப்போ அதற்கு நேர்மாறாக யாராவது ஒரு சிலர் மட்டும்தான் குடிக்காதவர்களாக இருக்கிறார்கள் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு இந்த பழக்கம் விரிவடைந்திருக்கிறது. பள்ளி மாணவர்களிடத்திலே, கல்லூரி மாணவர்களிடத்திலே போதை பழக்கம் என்பது ரொம்ப சகஜமாக வந்து நடைமுறைக்கு வந்திருக்கிறது என்பது ஒரு கவலை அளிக்கக்கூடிய விஷயமாக இருக்கிறது.
போதைப் பொருட்கள் சார், அவர் அதையுமே பதிவு பண்ணியிருக்கிறாரு. அதே மாதிரி இப்போ ஒரு மாநிலத்துக்கு வந்து நிதி ஒதுக்குறாங்க அப்படின்னா அவங்களுடைய ரிசோர்சஸ் அப்படிங்கிறத வச்சு அடி அந்த அடிப்படையில தான் வந்து நிதி ஒதுக்குறாங்க. அதுலயே எந்த மாநிலங்கள்லாம் வந்து இந்த மது ஒழிப்பை வந்து ஏத்துக்கிறாங்களோ அவங்களுக்கு எக்ஸ்ட்ரா நிதி அப்படிங்கிறது சொல்லியிருக்கிறாரு. இப்போ தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் தர வேண்டிய நிதியே வந்து நிலுவையில இருக்கிற இந்த நிலையில இப்போ இதெல்லாம் சாத்தியமா? இவங்க இதே அக்செப்ட் பண்ணியிருந்தாலுமே, ஏன்னா தமிழகம் தான் முன்னெடுக்கணும்னு சொல்றாரு.
எல் இல்லை, எல்லாமே சாத்தியம்தான், சாத்தியம் இல்லாமல் எதுவுமே கிடையாது. அதுதான் நம்ம வந்து எடுத்துக்காட்டுக்கு சொன்னேன்.
ம்.
பணமதிப்பு நீக்கத்தை ஒரே நாளில் செய்ய முடிகிறது, வேளாண்மை திருத்த சட்டத்தை வந்து உடனடியாக கொண்டு வர முடிகிறது, வந்து குடியுரிமை திருத்தச் சட்டத்தை கொண்டு வர முடிகிறது.
ம்.
எத்தனையோ விஷயங்களை வந்து நீங்கள் வந்து இதுவரைக்கும் நடைமுறைக்கு சாத்தியமே இல்லை என்று சொல்லக்கூடிய பல விஷயங்களை வந்து நடைமுறைப்படுத்த முடிகிறது. அவ்வளவு பெரிய சர்வ அதிகாரத்தை வந்து ஒன்றிய அரசாங்கம் வந்து குவித்து வைத்திருக்கிறது.
ம். ம்.
நிச்சயமாக வந்து திடீரென்று ஒரு மாநிலத்திற்கு வந்து சிறப்பு அந்தஸ்தை நீக்கி அந்த தேர்தலை நடக்க விடாமல் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு ஆண்டுகளுக்கு பின்பு திரும்ப இப்பொழுதானே வந்து பத்தாண்டுகளுக்கு பின்பு காஷ்மீரில் தேர்தல் நடக்கிறது.
ம்.
இப்போ அவர்கள் நினைத்தால் இரும்பு கரம் கொண்டு எதை வேண்டுமானாலும் ஒடுக்குகிறார்களே. கள்ள அதாவது என்ன சொல்ற கருப்பு பணம் வைத்திருப்பதை எல்லாம் நாங்கள் முடக்கப் போகிறோம் என்கிறார்களே, தீவிரவாதத்தை ஒழிக்கிறோம் என்கிறார்களே, அதுபோல ஏன் மது ஒழிப்பை ஏன் வந்து ஒன்றிய அரசாங்கம் கையில் எடுக்கக்கூடாது? நீங்கள் அதை செயல்படுத்துங்கள். நீங்கள் எப்பொழுதுமே வந்து மாநில அரசை மட்டுமே நோக்கி நீங்கள் கைகளை நீட்டுகிறீர்களே, மத்திய அரசாங்கத்திற்கு அதில் சமூக பொறுப்பு இருக்கா இல்லையா என்பதுதான் கேள்வி.
மது ஒழிப்பு அப்படிங்கிறது வந்து மக்களுக்கு ஒரு நல்ல விஷயமாவே இருந்தாலுமே அதுல வரக்கூடிய நிதி அப்படின்றது ஒண்ணு இருக்கு. அந்த நிதி வந்து வராம போயிருச்சு அப்படின்னா மத்திய அரசுக்கோ இல்ல மாநில அரசுக்கோ பெரிய இழப்பு அப்படிங்கிறது இருக்குமா? இல்ல அதை சரி கட்டுற வகையில நம்ம அரசாங்கத்துக்கிட்ட ரிசோர்ஸ் எல்லாம் இருக்குதா?
இல்லை, அதை சரி கட்டுவதற்கு அரசாங்கம் மாற்று முயற்சிகளை மேற்கொள்ளலாமே. இப்போ உதாரணத்திற்கு இப்போ மதுவினால் வரக்கூடிய வருமானம்னு ஒன்று இருக்குல்ல.
ம்.
இப்போ அரசாங்கம் வந்து என்ன செய்யலாம்னா வருமானத்தை அதிகப்படுத்துவதற்கு மாற்று தொழில்கள் நிறையாவற்றை உருவாக்கலாமே.
ஆமா.
இப்போ நீங்கள் வந்து இயற்கையான ஆர்கானிக்கான பொருட்களுக்கு வந்து ஒரு பெரிய சந்தை இருக்கிறது, அதை வந்து அரசாங்கம் வந்து உற்சாகப்படுத்தலாம்.
ம். ம்.
பல வந்து இந்த இப்போ பார்த்தீங்கன்னா திடீர்னு பார்த்தீங்கன்னா இளநீர் சர்பத்து விற்கிறான், இளநீர் பாயாசம் விற்கிறான். திடீர்னு பெரிய பெரிய கார்ப்பரேட் திரையரங்கங்கள் ஓடிடிலாம் மாறி பெரிய பெரிய பிஸ்னஸ் இருக்குது, கோடிக்கணக்கான ரூபாய் சினிமாவில் புழங்குது. அரசாங்கம் திரையரங்கம் நடத்தலாமே.
ம்.
எப்படி அரசாங்கம் வந்து போக்குவரத்து துறையை நடத்துகிறாங்க, பல துறைகளை அரசும் நடத்துது, தனியாரும் நடத்துதுல்ல. இப்போ எல்லா ஊர்கள்லையுமே என்ன ஆகுதுன்னா பெரிய பெரிய மால் காம்ப்ளெக்ஸாக கட்டிக்கிட்டு இருக்காங்கல்ல. அரசாங்கம் நினச்சிச்சுன்னா சிற்றூர்கள், பேரூராட்சி, நகராட்சிகளில் எப்படி ஒரு மாநகராட்சிக்கென்று ஒரு தனியாக வந்து ஒரு திருமண மண்டபம் மாதிரி ஒன்று கட்டுவாங்க, மாநகராட்சி கூடம் என்று ஒன்று இருக்கும். அது குறைந்த வாடகைக்கு விடுறாங்க பல இடங்கள்ல. இப்போ சென்னையில் கூட சர் பி டி தியாகராயர் அரங்கம், கலையரங்கம் என்பது குறைந்த வாடகைக்கு அரசு கட்டடம் வந்து வாடகைக்கு கொடுக்குறாங்க, ஆடிட்டோரியமாக கொடுக்குறாங்க, இன்டோர் ஷூட்டிங் நடக்கிறதுக்கு, நிகழ்ச்சிகள் நடத்துவதற்கு எல்லாம் கொடுக்குறாங்கல்ல.
ம். ம்.
அது மாதிரி அரசாங்கமே என்ன செய்யலாம்னா ஓடிடி பிஸ்னஸ் அரசாங்கம் நடத்தலாமே.
ம்.
தனியார் நடத்துகிறதுல கோடிக்கணக்கான ரூபா அரசுக்கு வருமானம் வருமே. அது மாதிரி தனியார் திரையரங்கங்களை வந்து மினி திரையரங்கம் அப்படின்னு ஒன்று உருவாக்கி ஒவ்வொரு ஊர்லேயுமே நூறு பேர் இரநூறு பேர் படம் பார்ப்பதற்கான ஒரு திரையரங்கத்தை அரசாங்கம் நடத்தலாமே. அந்த ஊர் விஓவை நடத்தலாமே. அதை விஓவருடைய கையெழுத்து போட்டு ரெண்டு ஸ்டாஃபை போட்டால் திரையரங்கம் நடத்தலாமே.
ம்.
எத்தனையோ வருமானத்திற்கு மாற்று பாதைகளை உருவாக்கலாம். அது என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கலாம், நான் சொல்கிற மாதிரியான இந்த இயற்கை விவசாய பொருட்களாக இருக்கலாம், சந்தைப்படுத்துவதாக இருக்கலாம். அப்படி பல விஷயங்களை வந்து உற்சாகப்படுத்துவதன் மூலமாக வெறும் முறையான வழிகளிலேயே சம்பாத்தியம் செய்வதற்கு, மக்களிடத்திலே பணம் புழங்குவதற்கு ஏற்பாடு செய்யலாமே.
ம்.
அது மதுவின் மூலமாக மட்டும்தான் வந்து வருமானம் வரும் என்பது ஒரு தவறான மூட நம்பிக்கை.
சார், இப்போ திருமாவளவன் அவர்கள் வந்து இந்த மது ஒழிப்பு மாநாட்டுக்கு வந்து எல்லா கட்சிகளுக்குமே வந்து அழைப்பு வந்து விடுத்திருந்தாரு. விஜயுடைய தமிழக வெற்றி கழகத்துக்கும் கூட வந்து அழைப்பு விடுத்திருந்தாரு. ஆனா திமுகவினர் மட்டும்தான் வந்து இதுல பெருமளவுல பங்கேற்றிருக்காங்க. அதுக்கான காரணம் என்ன சார்?
அதற்கு பெரிய காரணமெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஒரு மாற்று அணியை இதன் மூலமாக அமைத்து விடக்கூடாது என்பது முக்கியமான காரணம்.
ம். ம்.
திமுக வந்து அதிமுகவும் பங்கேற்கலாம் என்று அவர் சொன்னதன் மூலமாக அதிமுக அங்கு வந்தால் திமுக மீதான குற்றச்சாட்டாக அந்த மாநாட்டை வந்து திமுகவுக்கு எதிரான மாநாட்டாக திசை திருப்பியிருப்பார்கள். அப்போ கூட்டணி முறிவுக்கு இது ஒரு காரணமாக அமைந்துவிடும் என்கிற காரணத்தினால அதிமுக காரர்கள் பங்கேற்கக்கூடாது என்கிற ஒற்றை காரணத்திற்காகத்தான் திமுக பிரமுகர்களே அங்கு பங்கேற்றாங்க.
ம்.
அப்போ திமுக சார்பாக முக்கிய பிரமுகர்கள், இரண்டாம் கட்ட தலைவர்கள் அங்கே பங்கேற்பு செய்கிறது வழியாக அதிமுக தலைவர்களை வரவிடாமல் திமுக ராஜதந்திரமாக அதை தடுத்து விட்டது.
ம். ம்.
அப்போ திமுக இருக்கிற மேடைக்கு வந்து திமுக எதிர்ப்பு சக்திகளாக இருக்கக்கூடியவர்கள் நாம் தமிழர் கட்சியாக இருக்கணும், விஜய் கூட திமுக எதிர்ப்பு சக்தியாகத்தான் தன்னை உருவெடுத்துக் கொண்டிருக்கிறார். அப்போ அவர்கள் போன்றவர்கள், பாமக போன்றவர்களோ மாற்று முகாமில் இருக்கிறவர்கள் யாருமே அந்த மேடைக்கு வரமாட்டார்கள். அதன் மூலமாக கூட்டணியிலே விடுதலை சிறுத்தைகள் கட்சியை திமுக தக்க வைத்துக் கொண்டது.
ம். சரி, இப்போ மேடையில பேசினவங்க வந்து பல பேர் வந்து பதிவிட்ட ஒரு கருத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் பேர் வந்து இந்த மாநாட்டுல வந்து பங்கேற்றிருக்காங்க. இந்த பெரிய இவ்வளோ பெரிய கூட்டம் வந்து திரண்டதே வந்து பல பேருக்கு வந்து அங்கே பெரிய பொறாமையா இருக்கும் அப்படின்ற மாதிரி எல்லாம் பேசியிருக்காங்க. யாரை குறிப்பிடுறாங்க, எதற்காக அப்படி குறிப்பிடுறாங்க, ஏன் விசிகா மேல அப்படி என்ன பொறாமை வரப்போகுது?
இல்லை, திமுக அதிமுகவுக்கு அடுத்தபடியாக பெரிய அளவில் பிரம்மாண்டமாக மக்களை அணி திரட்டக்கூடிய பெரிய ஆற்றல் வந்து திருமாவளவனுக்கு இருக்கிறது.
ம்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சி தமிழ்நாட்டிலே எல்லா அரசியல் கட்சிகளுமே ஆட்களை திரட்டுவதற்கு பெரும்பாடுபடுகிறார்கள்.
ம்.
பாஜகலாம் மாநாடு நடந்துச்சுன்னா நாற்பதாயிரம் நாற்காலிகளிலே நாலாயிரம் நாற்காலிகள் கூட நிரம்புவது கிடையாது. பல இடங்கள்ல நாற்பது பேர் முன்னாடி உட்கார்ந்துருக்காங்கிற நிலைமை தான் இருந்தது. இப்பொழுதும் அந்த சூழல் அவர்களுக்கு இருக்கிறது. அப்போ மக்களை அணி திரட்டுவதிலே திமுக அதிமுகவுக்கு அடுத்த இடத்திலே மூன்றாவது மிகப்பெரிய அரசியல் கட்சியாக திருமாவளவன் திகழ்கிறார்.
ம்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு அப்படிப்பட்ட ஒரு ஆற்றல் இருக்கிறது என்கிற காரணத்தினால பல பேர் அதை வந்து ஒரு முக்கியமான அரசியலிலே அவர்கள் அடுத்த கட்டத்துக்கு முன்னேறி செல்கிறார்கள் என்பதற்கான ஒரு காட்சியாகத்தான் இந்த மாநாடு நடைபெற்றது.
ம். சரி, இப்போ திமுகவுக்கு அடுத்தபடியாக அதிமுக வந்து அவ்வளோ பெரிய மாநாடை திரட்டக்கூடிய இது அவங்களுக்கு சக்தி இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க. இப்போ அதிமுக வந்து அவங்களுடைய சக்தியில இருந்து அப்படியே வ- வலு குறைஞ்சிட்டே வராங்க. இந்த தருணத்துல விசிகா வந்து ஒரு எதிர்கட்சியா ஆனா அது ஒரு பெரிய இதா இருக்குமா சார்?
இல்லை, விசிகா வந்து எதிர்காலத்திலே வந்து ஒரு எதிர்க்கட்சி அந்தஸ்தை கூட எதிர்காலத்திலே பெறலாம். ஏனென்றால் விஜயகாந்த் போன்றவர்கள் எல்லாம் கடந்த காலங்களிலே எதிர்க்கட்சி அந்தஸ்தை பெற்றிருக்கிறார்கள்.
ம்.
அப்போ விசிகா இல்லாமல் தமிழ்நாட்டிலே ஆட்சி அமைக்க முடியாது என்கிற நிலைமை தோன்றினால் நிச்சயமாக அவர்கள் கூடுதலான தொகுதிகளை கேட்பார்கள். கூடுதலான சட்டமன்ற உறுப்பினர்களை வென்று காட்டினால் தமிழ்நாட்டினுடைய எதிர்க்கட்சி வரிசையிலே கூட அவர்கள் வருவதற்கான எதிர்கால சாத்தியம் இருக்கிறது.
ம்.
அதற்கான ஒரு முன்னோட்டமாகத்தான் இந்த அரசியல் கட்சியினுடைய மாநாட்டை நான் பார்க்கிறேன்.
சார், இப்போ கருணாஸ் அவர்கள் வந்து அவருடைய கருத்தை வந்து பதிவு பண்ணியிருக்கிறாரு. அதாவது திருமாவளவன் அவர்கள் வந்து சாதிய கட்சிகளுக்கு வந்து அழைப்பு விடுக்கல, அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய கட்சிகள்லாம் வந்து அழைப்பு விடுக்கல, அப்போ விசிகா வந்து எந்த மாதிரியான கட்சி, இதுக்கு திமுகவுடைய கூட்டணிக்கு முன்னாடி விசிகாவுமே ஒரு சாதிய ரீதியான கட்சி தானே அப்படின்ற மாதிரி பதிவிட்டிருக்காரு. இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன?
இது ஒரு தவறான கருத்து. சாதி ஒழிப்பே மக்கள் விடுதலை என்பதுதான் விசிகாவினுடைய கோட்பாடு.
ம்.
சாதியை போற்றுவதற்காகவோ சாதியை வந்து பின்பற்றுவதற்காகவோ அவர்கள் அரசியல் கட்சி ஆரம்பிக்கலை. சாதி என்பது உழைக்கும் மக்களை, ஒடுக்கப்பட்ட மக்களை அவமானப்படுத்துகிறது, சமூகத்தில் இருந்து தள்ளி வைக்கிறது, ஊர் வேறாகவும் சேரி வேறாகவும் இருக்கிறது. மனிதர்களை மனிதர்களாக பார்ப்பதற்கு சாதி ஒரு தடையாக இருக்கிறது என்பதற்காக சாதி ஒழிப்பே மக்கள் விடுதலை என்று சொல்லக்கூடிய கட்சியை பார்த்து சாதி கட்சி என்று எப்படி சொல்ல முடியும்? ஏற்கனவே இடைநிலை சாதிகளாக இருக்கிறவர்கள், ஆதிக்க சாதிகளாக இருக்கிறவர்கள், தங்களை ஆண்ட பரம்பரை என்று சொல்லிக் கொள்ளுகிறவர்கள், பிற்படுத்தப்பட்ட சாதிக்காரர்கள்லாம் தங்களுடைய சாதி ஆதிக்கம் குறை குறைந்து விடக்கூடாது, தங்கள் சாதி ஆதிக்கம் கீழே இறங்கிவிடக்கூடாது என்பதற்காக தங்கள் அதிகாரத்தை கெட்டியாக பிடித்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக அரசியல் கட்சி நடத்துகிறார். இந்த சாதியிலிருந்து நான் விடுதலை பெற வேண்டும் என்பதற்காக அரசியல் கட்சி நடத்துகிறவர்களும் சாதி ஆதிக்கத்தை நிலைநிறுத்த வேண்டும் என்று நினைப்பவர்களும் இரண்டு பேரையுமே சாதி கட்சின்னு சொல்றது சரியான விஷயம் அல்ல. அதனால் இரண்டையும் சமமாக பார்க்க முடியாது. கருணாஸ் அவர்களினுடைய கருத்து ஏற்றுக்கொள்ளத்தக்கதல்ல.
மது ஒழிப்பு போராளி சசி பெருமாள் அவருடைய நினைவு நாள் அன்னைக்கு டாஸ்மாக்கு விடுமுறை அளிக்கணும் அப்படின்னு சொல்லி இப்போ நிபந்தனைகள்ல வந்து விசிக தலைவர் திருமாவளவன் அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறாரு. இது சாத்தியமா சார்?
சாத்தியமா என்ன? குடியாரங்க ஒரு நாள் முன்னாடியே சரக்கு வாங்கி வச்சுக்கிடுவாங்க. ஒரு நாள் விடுமுறை விடுவதால் மட்டுமே மாற்றம் வந்து விடாது. காந்தியுடைய பிறந்த நாள் அன்றைக்கு கூட தான் மதுக்கடைக்கு விடுமுறை இருக்கிறது. சில விசேஷ தினங்களுக்கு கூட அப்படி உண்டு. மகாவீர் ஜெயந்தி அன்றைக்கு கூட சில இது வந்து அது மாதிரியான அரசு விடுமுறைகள்லாம் உண்டு. அதையெல்லாம் முன்வைத்து ஒரு சமூகம் மாறிவிடும்னு சொல்ல முடியாது. புரட்டாசிக்கு நான் அசைவம் சாப்பிட மாட்டேன், சனிக்கிழமை சாப்பிட மாட்டேன்னு சொல்றதன் மூலமாக எப்படி வந்து இனிமேல் அசைவம் ஒளிந்து விடும் என்று நம்ப முடியாதோ அதை போன்றது தான் இதுவும்.
ஒரு தேசிய மதுவிலக்கு கொள்கையாக மத்திய அரசு வந்து ஏத்துக்கணும் அப்படின்றது தான் அவங்களுடைய வலியுறுத்தலா இருக்கு. இது மத்திய அரசு ஏத்துக்கும்னு நினைக்கிறீங்களா?
மத்திய அரசுக்கு இது பற்றி எந்த விதமான கருத்தும் வந்து சொல்வதற்கு ஆளே இல்லை. மத்திய அரசாங்கம் ஏற்றுக்கொள்வதாக இருந்தால் அதற்கு யாராவது ஒரு மத்திய அமைச்சர் பதில் சொல்லியிருக்க வேண்டும், மோடி பதில் சொல்ல வேண்டும். மோடி சொல்லவில்லை என்றால் அதற்குடைய துறை சார்ந்தவர்கள் சொல்ல வேண்டும். யாருமே இதை பற்றி பேசவில்லை என்றால் என்ன அர்த்தம்னா, பூரண மதுவிலக்கு என்பதை மத்திய அரசாங்கம் ஒரு நாளும் ஏற்றுக்கொள்ளாது. மாநில அரசு படிப்படியாக குறைப்பேன் என்று சொல்லியிருக்கிறது. இவ்வளவு இந்த வருடத்தில் குறைந்தபட்சம் மதுவிலக்கு என்பது படிப்படியாக குறைக்கவாவது முடியுமா? புதிய குடிகாரர்கள் வந்து உருவாகாமல் தடுக்க முடியுமா? ஏற்கனவே போதையில் மாட்டிக்கொண்டிருப்பவர்களை போதை மறுவாழ்வு மையத்தில் இருந்து மீட்க முடியுமா? அவர்களை சரிப்படுத்த முடியுமா என்று பல சமூக ஆர்வலர்கள் சிந்திக்கிறார்கள். அவர்களினுடைய ஆதங்கத்தை, அவர்களினுடைய சமூக அக்கறையை தான் திருமாவளவன் மாநாட்டின் மூலமாக மக்கள் விழிப்புணர்வு மாநாடாக, மகளிர் மாநாடாக நடத்தி காட்டியிருக்கிறார்.
சார், அப்போ இந்த மாநாட்டு மூலமா இந்தியா முழுக்க மதுவிலக்கு சாத்தியமாக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த மாநாட்டோட நோக்கம். ஆனா அது சாத்தியம் இல்லை அப்படின்னு தானே
இல்லை, சாத்தியம் இல்லை என்று எதையுமே சொல்ல முடியாது. ஒரு காலத்துல வந்து முதல் சுதந்திர போர் தோற்று போன போது இந்தியாவுக்கு விடுதலை கிடைக்கல. தொடர்ந்து போராடி என்ன செஞ்சாங்க, இருநூறு ஆண்டு காலம் போராடி இந்தியாவிலிருந்து பிரிட்டிஷ் அரசாங்கம் வெளியேறியதுல எல்லா க எல்லா சாத்தியங்களுமே இன்றைக்கு வந்து நடைமுறைக்கு வராதது போல ஒரு தோற்றம் அளிக்கும். மது விலக்கை யார் அமல்படுத்துகிறார்களோ அந்த கட்சிக்கு தான் நான் ஓட்டளிப்பேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க.
நிச்சயமாக அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய கட்சி ஆட்சிக்கு வந்துச்சுன்னா நிச்சயமாக நிறைவேற்றிடுவாங்க.
மதத்தை வச்சு அரசியல் பண்றதுக்கு வந்து எதிராக தான் தமிழகம் கேரளாலாம் நிக்குது அப்படின்றது ஒரு பெரிய ஒரு பரவலா கருத்து இருக்கு. திராவிட மண் அப்படின்லாம் சொல்றாங்க. ஸோ அது வந்து ஒரு முன்மாதிரியா மற்ற மாநிலங்களுக்கு தமிழகம் திகழ்ற மாதிரி இப்போ மதுவிலக்கு வந்து தமிழகத்துல வந்துருச்சு அப்படின்னா அது ஒரு முன்மாதிரியா இருக்கும் இல்லையா? அது தமிழகத்துல சாத்தியமா?
ஏற்கனவே கடந்த காலங்களில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுல மதுவிலக்கு இருந்திருக்கிறது.
ம்.
அப்புறம் நடைமுறை சாத்தியத்தில் வந்து நிறைய சிக்கல்கள் உருவாகி அவன் வீட்டில் வந்து கஞ்சி காய்ச்சறது மாதிரி கள்ளச்சாராயம் காய்ச்ச ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் நடைமுறை பொருளில் சிக்கல் அதிகமாகும் போது மறுபடியும் வந்து பாதுகாக்கப்பட்ட மதுவாக அரசு அதை கையில் எடுத்தது. மறுபடியும் அந்த கோரிக்கை வருகிறது.
ம்.
நிச்சயமாக அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும். புதிய குடிகாரர்கள், அந்த குடிப்பழக்கத்துக்கு ஆளானவர்கள், மது பழக்கத்துக்கு ஆளானவர்களை விடுவிப்பதற்கான முயற்சிகளையும் செய்து கொண்டு படிப்படியாக குறைத்து பூரண மதுவிலக்கை நோக்கி அரசு நகர வேண்டும் என்பதுதான் எல்லாருடைய ஆவலும்.
மதுவிலக்கு மாநாடு குறித்து பல கருத்துக்களை எங்ககிட்ட பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.